இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Negative thinking வந்து ஓவரா வீட்டுக்குள்ள ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு என்ன மாதிரியான வாஸ்து பிரச்சனைகள் இருக்கும்?
பயன்படுத்தாத நிறைய பொருள்கள், உடஞ்ச பொருள், உடஞ்ச கண்ணாடி, நிறைய சாரீஸ் வந்து கிழிஞ்சு போனது, பயன்படுத்தாத சாரீஸு, இதெல்லாமுமே ஒரு இவங்க விஷயத்தெல்லாம் விட்டுட்டு அடுத்தவங்களை பற்றி தவறான விஷயங்களை பேசுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுவாங்க. இவங்களுக்கெல்லாம் கர்மா சும்மாவே விடாது. நமக்கு ஒரு விஷயம் அதில் வந்து பல விஷயங்கள் அடங்கியிருக்கும். ஒரு வீட்டில் வந்து குடும்ப தலைவரை இல்லாமல் பண்ணியிருக்கோம், அல்லது ஒரு குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசே அங்கே இல்லாமல் பண்ணியிருக்கோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு அவமானங்களை கொடுத்துருக்கோம் அந்த வீடு. அல்லது தூங்கினது அப்பா அம்மா, மாற்றம் வந்தது பெண், அந்த பொண்ணுக்கிட்ட. என்னன்னா லவ் அஃபேர் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நிறைய சாதாரணமாக பார்க்குற ஒரு சு விஷயமா இருக்குது. குவாலிட்டின்னு இருக்கு இல்லைங்களா, அவங்க வாழ்க்கை வந்து தாக்கு பிடிச்சி வாழ்வாங்களா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ஆனால் அந்த அந்த பெண்ணுக்கு வந்து அந்த வயதும் இல்லை. அதனால வந்து இந்த இடத்துல இந்த கரெக்ஷன் பண்ணும் பொழுது அவங்க பெற்றோர் சொன்ன விஷயம், அவங்க பேரண்ட்ஸ் சொன்ன விஷயம் வந்து,
ஐயோ இந்த வீட்டில் வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை காலி பண்ணிட்டு அவங்க வேற வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா இந்த வீட்டை யாருக்காவது வாடகைக்கு விடுவாங்க. அப்ப அந்த வாஸ்து வாடகைக்கு வரவங்களையும் அஃபெக்ட் பண்ணுவாமா?
இப்போ நானும் சொல்கிறேன், ஒரு வீட்டை வந்து கரெக்ஷன் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வீடுங்கிற கான்செப்டில் நீங்கள் குடியிருந்து கரெக்ட் பண்ணிக்கங்க அப்படிங்கிற கான்செப்டில் தான் நான் சொல்லுவேன். எங்கேயுமே வீடு காலி பண்ணுங்கன்னு ninety nine point nine percent சொல்ல மாட்டேன். நீங்கள் கரெக்ஷன் பண்ணாமல் வீட்டை அடுத்தவங்க.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாஸ்து சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்தியாவின் முதல் பெண் வாஸ்து நிபுணர், மாற்றுமுறை மருத்துவர், ரெய்கி ஹீலர், மலர் மருத்துவர் சஷ்டி டி saravanadevi அம்மா அவர்கள் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். வணக்கம்மா.
வணக்கம்மா நற்பவி.
மேம், இப்போ நீங்கள் வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி, அதுவும் இல்லாமல் அவங்களோட வீட்டை வந்து இடிக்காமல் உடைக்காமல் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் ஆகட்டும், நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட ஸ்டைல் அப்படின்னு சொல்லியே நீங்கள் ஒன்று தனியாக வச்சுருக்கீங்க. இப்போ வீட்டில் வந்து வாஸ்துவோட பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு தடவை தான் நம்மளை அஃபெக்ட் பண்ணுமா, இல்லை அது ரிப்பீட்டாக தொடர்ந்து அந்த வாஸ்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குமாம்மா?
நிச்சயமாங்கம்மா. அதாவது ஒரு வீடு வந்து வாஸ்து குறைபாடில் இருக்கும் பொழுது, குறைபாடு அப்படின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு முறை கட்டும்போதே சில தவறுகளோடு கட்டியிருப்பாங்க. ஏன்னா வடகிழக்கில் வந்து சம்பு, வடமேற்கில் செப்டிக் டேங்க்கு, தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூமு, தென்கிழக்கில் சமையலறை அப்படிங்கிற கான்செப்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது வந்து மேசன் கட்டடம் கட்டுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கே இது ஒரு தெரியும், இது தெரியும், அது போல் கட்டிடுவாங்க. ஆனால் இந்த வாஸ்து, இந்த இருப்பியல் அப்படிங்கிற நம்மளோட கிராவிட்டி சப்ஜெக்ட் அங்கே எப்படி வேலை பார்க்குது அப்படின்னா, டிகிரி வடக்கு அந்த சைட்டு எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து அந்த செப்டிக் டேங்க் ஆகட்டும், கிச்சனில் அந்த அடுப்பு எரியக்கூடிய அடுப்பு வந்து இந்த இடத்துல தான் எரியணுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. அது போலவே இந்த மாஸ்டர் பெட்ரூம் அங்கே எப்படி இருக்குது, வீட்டை சுற்றி உள்ள காம்பவுண்டு எந்த இடத்துல நைன்டி டிகிரி இருக்கணும், எந்த இடத்துல நைன்டி மைனஸ் இருக்கணும், நைன்டி ப்ளஸ் எந்த இடத்துல இருக்கணுங்கிற நிறைய அதாவது துல்லியமான நுணுக்கமான விஷயங்களை உள்ளடக்கியது தான் நம்மளோட இருப்பியல். அதன்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வந்து ஒரு பாதிப்பை கொடுத்துருது அப்படின்னா ஒரு பாதிப்பை மட்டும் கொடுக்காது. ஒரு திசை ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி பாதிக்கப்படுதுன்னா அதில் வந்து பல விஷயங்கள் அடங்கியிருக்கும். ஒரு வீட்டில் வந்து குடும்ப தலைவரை இல்லாமல் பண்ணியிருக்கோம், அல்லது ஒரு குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசே அங்கே இல்லாமல் பண்ணியிருக்கோம், அல்லது அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்கோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு அவமானங்களை கொடுத்துருக்கோம் அந்த வீடு, அல்லது ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறத அங்கே கொடுத்துருக்கோம், அல்லது அங்கே வந்து ஒரு வழக்கு கேஸ் அப்படிங்கிறது ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் வச்சுருக்கோம். அந்த ஒரு திசை பாதிக்கப்பட்டால் பல விஷயங்கள் இருக்கும். அதில் ஒன்று கொடுத்துருச்சு அப்படின்னா விட்டுரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அது அந்த பாதிப்பு அந்த வீட்டில் அந்த திசை பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அது தொடர்பான அடுத்தடுத்த நிகழ்வுகளை அந்த குடும்பத்துக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். இதுதான் வந்து இந்த வாஸ்துல வந்து துல்லியமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஒரு திசை பாதிக்கப்பட்டால் அந்த திசையை சரி பண்ணணும். அந்த திசையை சரி பண்ண வாய்ப்பு இல்லை அப்படின்னா நம்மளோட எளிமையான கான்செப்டான இருப்பியல் படி வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் படி அந்த இடத்துல வந்து ஒரு தனி அறையை வடக்கை உச்சப்படுத்தி ஒரு ரூமில் வந்து நம்ம தூங்கும் பொழுது இந்த பாதிப்புகள்லேருந்து நிரந்தரமாக வெளியில் வர முடியும். அவங்களோட இடத்துக்கு பாதிக்கப்பட்ட குடும்பம் வசிக்கிற அந்த இடத்துக்கு டைரெக்டாக போயிட்டு ஒரே ஒரு முறை அங்கே போயிட்டு அந்த வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, அந்த பீம் அந்த பூமியோட லெவல் என்ன, அந்த முந்நூற்றி அறுபது டிகிரி பதினாறு பிரிவுகளாக அங்கே என்ன வேலை பார்த்துட்ருக்கு, அந்த பதினாறு பிரிவுகளும் ஒவ்வொரு இருபத்தி ரெண்டரை டிகிரியும் அங்கே எப்படி இருக்குது, மேடு பள்ளங்கள் வீட்டுக்கு வெளியில் அப்படிங்கிற கான்செப்டில் ரொம்ப சிம்பிளாக டைரக்ட் விசிட் போகும்போது இமீடியட்டாக அந்த குடும்பத்தோட பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைக்கு தீர்வு எங்கே இருக்குது, அதை எப்படி சரி பண்ணணும், எப்படி சரி பண்ணணும் என்ன நடக்கும் அப்படிங்கிற எல்லா விளக்கத்தையும் டைரக்ட் விசிட்டில் கொடுக்குறோம். மிராக்குலஸ் ரிசல்ட்டு, ரொம்ப அபரிதமான வளர்ச்சி, வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது நம்மளோட saravanadevi இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன்.
அம்மா, இப்போ நீங்கள் வந்து டைரக்ட் விசிட் அந்த சைட் விசிட் போயிருப்பீங்கல்ல, அப்போ அங்கே என்ன மாதிரியான அனுபவம் உங்களுக்கு கிடைச்சி?
ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு கதையை வச்சுருக்கு, ஒவ்வொரு சைட்டும் ஒரு ஸ்டோரியை வச்சுருக்கு. அப்போ இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் வந்து மதுரையில் ஒரு வீடை பார்க்க வாய்ப்பு கிடைச்சது. அதாவது ஒரு விஐபியோட வீடு, அவங்க நேமெல்லாம் சொல்ல வேண்டாம். அந்த வீட்டில் அவங்க குடும்பத்தோட பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பொண்ணு நல்லா வளர்த்திருக்காங்க, ரொம்ப அழகாக வந்து ரொம்ப ஒழுக்கமான ஒரு சூழ்நிலையில் நல்லா ஒவ்வொருத்தருமே வந்து அவங்க குழந்தைங்க வந்து இப்படியெல்லாம் இருக்கணும்னு கனவு கண்டு தானே வளர்த்துறாங்க. அதுபோல் நல்லா சூப்பராக வளர்த்திருக்காங்க. ஆனால் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு புது வீடு, பெரிய வீடு கட்டி வீட்டுக்குள்ளே வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வடமேற்கு உள்மூல படிக்கட்டு அப்படிங்கிறது அந்த இடத்துல கூடுதலாக அங்கே ஒரு லிஃப்ட்டு அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. அந்த வீட்டுக்கு வந்த பிறகு இந்த பெண்ணோட மனநிலையில் மாற்றம், அதாவது பேரண்ட்ஸ் சொல்கிறத சுத்தமாக கேட்குறதே கிடையாது. பேரண்ட்ஸை ஒரு எதிரி மாதிரி பார்க்குறா. அவள் என்ன பண்ணிகிட்ருக்கா அப்படிங்கிறதே அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து தெரியாத ஒரு சூழ்நிலை. அதாவது அவங்க அந்த அளவுக்கு அந்த பொண்ணு வந்து அவாய்ட் பண்ணுறா பேரண்ட்ஸை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் அவங்க வந்து இந்த வாஸ்து குறைபாடுகள் எங்கள் வீட்டுக்குள்ள இருக்குமோ அப்படிங்கிறது தான் அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க. அங்கே டைரக்ட் விசிட் போகும் பொழுது ஆனால் வந்து அங்கே வந்து ஆர்கிடெக்ட் வச்சு அவ்வளோ அழகாக அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த படிக்கட்டு அந்த லிஃப்ட்டு தான் அங்கே பிரச்சனை அப்படிங்கிறத அங்கே சொல்லும் பொழுது, ஆனால் இம்மிடியட்டாக அதை வந்து மாற்றக்கூடிய சூழ்நிலை, பண வசதி இருக்குது, அவ்வளோ புதுசான வீட்டில் அந்த வீ மாற்றி அமைக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. ரெண்டாவது வந்து எல்லோரும் நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் இவ்வளோ இந்த இவ்வளோ அழகான இடத்த வந்து ஏன் இடிக்கிறீங்கன்னு ஒருத்தர் கேட்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம என்னதான் பர்ஃபெக்டாக வாழணும்னு நினச்சாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு பயந்து வாழ வேண்டிய சூழ்நிலை தானே இரு சூழ்நிலையில தானே இருக்கோம். அப்போ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு கரெக்ஷன் அப்படிங்கிறது தேர்ட் ஃப்ளோரில் ஒரு ரூமு இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு பெரிய பெட்ரூம் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு வந்து மார்க் பண்ணி கொடுத்தேன். அந்த இடத்துல நீங்கள் வந்து இது போல் தெற்கு தலை வச்சு இந்த இடத்துல கட்டில் போட்டு தூங்குங்க, இது தாயின் கருவறை போல் செயல்பட்டு உங்கள் குடும்பத்தில் இப்போ உள்ள இந்த பிரச்சனைக்கு சிறந்த தீர்வு கொடுக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அது போலவே பண்ணியாச்சு. இப்போ இந்த வாரம் திரும்பவும் செகண்ட் விசிட் அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் பண்ணியிருக்கிறதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அவங்க வந்து அது இல்லாமல் எனக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க. நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டோம், இதெல்லாம் பண்ணின பிறகு இப்படிலாம் சேஞ்சஸ் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் அவங்க ஒரு எனக்கு ஒரு thanks பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் திரும்பவும் நான் வந்து அது பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த வாரம் அந்த வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே போகும்போது நான் சொன்னபடி கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. அந்த வீட்டில் சரி பண்ணி அந்த வீட்டில் அவங்க தூங்க ஆரம்பித்த பிறகு அந்த பெண்ணுக்கிட்ட ரொம்ப ஒரு சேஞ்ச். ஆனால் தூங்குனது அப்பா அம்மா, மாற்றம் வந்தது பெண் அந்த பொண்ணுக்கிட்ட. என்னென்னா அவ வந்து ஒரு லவ் அஃபேர் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நிறைய சாதாரணமாக பார்க்குற ஒரு சு விஷயமா இருக்குது. அதுக்கு நம்ம எதிரானவங்களும் கிடையாது. ஆனால் வந்து அதுக்கு ஒரு குவாலிட்டின்னு இருக்கு இல்லைங்களா, அவங்க வாழ்க்கை வந்து தாக்கு பிடிச்சி வாழ்வாங்களா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அது பேரண்ட்ஸை அனலைஸ் பண்ணி அந்த காதல் திருமணங்களை கூட அரேஞ்ச் மேரேஜாக பண்ணிட்டா அது பிரச்சனையே இல்லாமல் போயிடுது. ஆனால் அந்த அந்த பெண்ணுக்கு வந்து அந்த வயதும் இல்லை, அதனால வந்து அந்த அனுபவம் இல்லாத ஒரு காதல் வந்து அந்த ஃப்யூச்சரில் அதுக்கு எப்படி வந்து செயல்படுங்கிறது நம்மளால் சொல்ல முடியாதுங்கிறதுனால இந்த இடத்துல இந்த கரெக்ஷன் பண்ணும் பொழுது அவங்க பெற்றோர் சொன்ன விஷயம், அவங்க பேரண்ட்ஸ் சொன்ன விஷயம் வந்து டோட்டலாக இப்போ அவள் மாறிட்டா. அவள் என்ன சொல்கிறா, இந்த இருக்கட்டும் இதே லவ் கூட நான் கண்டினியூ பண்ணுனா கூட அடுத்தது என்னோடய கரியரில் எனக்கு ஒரு டெவலப்மெண்ட் வேணும், நான் வெளிநாடு போய் வந்து எம்எஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுக்குண்டான முயற்சிகள் அதுக்குண்டான ப்ராசஸ் எல்லாம் பக்காவாக போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு வந்து எஜுகேஷனில் இப்போ அவள் மனசை மாற்றிக்கிட்டா. அவ அவளோட அந்த லவ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது, அதை டோட்டலாக அவள் அவாய்டும் பண்ணல, பேரண்ட்ஸும் அதை அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கம்பல் பண்ணலை, அவளை சுதந்திரமாக விட்டாச்சு. அவளுக்கு என்ன வேணும் வேண் வேண்டாம் அப்படிங்கிற தீர்வு தீர்வு எடுக்க வேண்டிய அந்த ஒரு நல்ல மனநிலைக்கு அவள் வந்துட்டா. அந்த மனசு அப்படிங்கிறத இந்த வடமேற்கு வச்சிருக்கு. அப்போ இந்த வடமேற்கு திசை வந்து இது போல் இருந்ததுனால தான் உங்கள் பெண்ணுக்கு இது மேலே ஒரு சூழ்நிலை வந்தது. இந்த வீட்லேயே நீங்கள் இதே மாதிரி கண்டினியூ பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த சூழ்நிலை இது எப்படி வேணாலும் மாறலாம். இது பிரேக்கப் ஆகலாம், இல்லை இதனால் உங்கள் குடும்பத்துக்கு பல பிரச்சனைகள் வரலாம், இல்லை படி பாதியில் படிப்பை நிறுத்திட்டு அந்த பொண்ணு வந்து அந்த ப பையன் கூட ஒரு மேரேஜ் பண்ணிக்கிட்டு அந்த வாழ்க்கையில் அவளு சில விஷயங்களை வந்து தவறுதலாக அவள் செலக்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கும் வரலாம். இது போன்ற நிறைய விஷயத்தை இந்த வடமேற்கு பிரச்சனை வச்சிருக்கு. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் நீங்கள் ஒரு ரூம் அப்படிங்கிறது வடக்கை உச்சப்படுத்தி இருப்பியல் கான்செப்ட் படி ஒரு ரூமில் நீங்கள் தூங்கும்போது சூப்பராக ரிசல்ட் எடுக்கலாம்னு சொல்லி ஸ்ட்ராங்காக நான் சொல்லி கொடுத்த விஷயம். ப்ளஸ் வந்து சுவிட்ச் வேர்ட்ஸ் நம்பர்ஸ் எழுதுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த அம்மா வந்து குறிப்பிட்டு மூணு முப்பத்தி ஆறுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தீபம் போடுங்க, இந்த நம்பரை வந்து ஃபிஃப்டி ஃபோர் டைம்ஸ் எழுதுங்க, சுவிட்ச் வேர்ட் சொல்லுங்கள், இது மாதிரி நிறைய விஷயங்களும் சொல்லி கொடுத்துட்டு மலர் மருந்து ஒன்று எடுத்து கொடுத்துருந்தேன். அந்த அங்கே உள்ள சூழ்நிலைக்கு அவங்களோட பேச்சிலே ஒரு ரெண்டு காம்பினேஷனில் ரெண்டு மெடிசன் கொடுத்து சொல்லியிருந்தேன். அதெல்லாம் நான் சேல் பண்ணுறது கிடையாது, நீங்களே உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்கும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதை எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து முன்ன வந்து இவங்க வந்து ஃபஸ்ட்டு நெகட்டிவாக இருந்தாங்க. எப்படின்னா நம்ம பொண்ணு இப்படிலாம் பண்ணிடுவாளோ, இதனால் இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே இவங்க இருந்தாங்க. ஃபஸ்ட்டு இவங்க அதை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட தான் இருக்குது, அந்த அதை ஈர்க்கக்கூடிய நல்ல மனசு நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா உன் வாழ்க்கை உன் கையில் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இவங்களோட எதிர்மறை எண்ணங்களை மாற்றத்து மாற்றுவதற்கு ஒரு மலர் மருந்து ப்ளஸ் வந்து இருப்பியல் கான்செப்ட் அங்கே வந்து உள்ளே வரும்போது ஒட்டுமொத்த குடும்பத்தின் வளர்ச்சி மிராக்கலாக வந்து ஒரு ஜெட் வேகத்தில் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொன்னேன். ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாங்க, அடிச்சிட்டாங்க, ரிசல்ட் எடுத்தாச்சு.
இந்த அளவுக்கான சேஞ்சஸை வந்து வாஸ்து கொடுக்குமாமா?
நிச்சயமாக வாஸ்து வந்து இது மட்டும் இல்லை, பல விஷயங்களை இது ஒரு தெய்வீகமான ஒரு கலை, தெய்வீகமான ஒரு சக்தி கொண்டது. இது வந்து தாயின் கருவறை போல. ஒரு ஒரு குழந்தை வந்து ஒரு அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது அது எதை பற்றியாவது கவலைப்படுதா? எல்லாத்தையுமே அந்த அம்மா தான் கொடுக்குறாங்க. அது போல் நம்ம தாய் அம்மா மாதிரி ஒரு குடும்பத்தோட நம்ம வசிக்கிற வீடு நமக்கு ஒரு அம்மா எப்படி நம்மளை கேர் எடுத்துக்குவாங்க, அப்படி அப்படி தான் நம்மளை கேர் எடுக்குது. ஆனால் அந்த அந்த வீட்டை வந்து நம்ம பக்காவாக அமைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எல் கொடு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயத்தையும் தாயின் கரிசனத்தோடு அந்த வீடு கொடுக்கும்.
நெகட்டிவ் திங்கிங் வந்து ஓவரா வீட்டுக்குள்ள ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு என்ன மாதிரியான வாஸ்து பிரச்சனைகள் இருக்கும்?
நிச்சயமாங்கம்மா. ஏதாவது negative energy அந்த இடத்துல ஒரு இடத்துல வீட்டில் இருக்குது அப்படின்னா வாஸ்து குறைபாடுகளை தான் ஃபஸ்ட்டு நான் பார்ப்பேன். பதினாறு திசைகள் என்ன வேலை பார்த்துட்ருக்கு, வீட்டை சுற்றி மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, இது ஒரு கான்செப்ட். முடித்த பிறகு அதெல்லாம் இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கங்க, ஃப்யூச்சரில் இதெல்லாம் சரி பண்ணணும் நீங்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து கன்சல்ட்டிங்கில் கொடுத்துட்றோம். ப்ளஸ் அங்கே தானே இருக்கோம். அப்போ ஒவ்வொரு ரூமாக நான் போய் பார்க்கும்போது சில தேவையில்லாத பொருட்களை வச்சுருப்பாங்க. தொண்ணூறு நாட்களுக்கு மேலே நம்ம பயன்படாத பயன்படுத்தாத எந்த பொருளும் நமக்கு அகெயின்ஸ்டாக வேலை செய்யும். அப்போ நீங்கள் வந்து அம்மா கொடுத்தது பாட்டி கொடுத்தது இப்படின்னு சொல்லிட்டு மெமரபிளாக நிறைய திங்ஸ் நம்ம வச்சுருப்போம். நல்ல விஷயம் தான். ஆனால் என்னென்னா அட்லீஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் ஆகுது அதை எடுத்து சுத்தம் பண்ணி வைக்கணும். ஒரு ஷேக் பண்ணியாவது ஒன்று. ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் அது முன்னாடியெல்லாம் என்ன பண்ணாங்க, நிறைய பாத்திரங்கள் வச்சுருந்தாங்க, பாரம்பரியமான பொருட்களெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் பொங்கல் ஆனால் போகின்னு சொல்லிட்டு எல்லாம் சுத்தம் பண்ணி வெள்ளை அடிக்கிறத ஒரு விஷயத்தை வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நம்ம வந்து பெயிண்டிங்லாம் நிறைய காஸ்ட்லியாக அடிக்கிறதுனால குறைந்தபட்சம் ஃபைவ் இயர்ஸ் இல்லாமல் யாரும் பெயிண்டிங் பண்ணுறதில்ல. ப்ளஸ் நம்ம பயன்படுத்தாத நிறைய பொருள்கள், உடஞ்ச பொருள், உடஞ்ச கண்ணாடி, இந்த மாதிரி அதாவது நிறைய சாரீஸ் வந்து கிழிஞ்சு போனது, பயன்படுத்தாத சாரீஸு, இதெல்லாமுமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். அது போலவே சுவாமிக்கெல்லாம் பூ போட்டாங்கன்னா பாருங்கள், வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறவங்க கூட இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு வாரம் ஃபஸ்ட்டு ஃப்ரைடே அன்னைக்கு போட்டாங்கன்னா அடுத்த வாரம் ஃப்ரைடே அன்னைக்கு திரும்ப புது பூ வைக்கிற வரைக்கும் அந்த பூவெல்லாம் காஞ்சி அப்படியே படத்துலேயே இருக்கும். அதுவும் நெகட்டிவ் எனர்ஜி உருவாக்கும். அது போலவே அதை அள்ளி போட்டு உள்ளே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து குப்பையெல்லாம் வந்து எடுத்து போட மாட்டாங்க, பாத்திரங்களை கழுவாத போட்டு வச்சுருப்பாங்க, வீடு மாப் பண்ணாமல் இருப்பாங்க. இதெல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஒவ்வொரு தேவையில்லாத நிகழ்வுகளை அந்த இடத்துல உருவாக்கிட்டு தான் இருக்கும். இதில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டை வரும். ரொம்ப அழகாக அமைதியாக சந்தோஷமாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அஞ்சு நிமிஷத்தில் பயங்கரமாக ஒரு சண்டை நடக்கும். அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, போயிட்டு வந்தாங்கன்னா அடிப்படும். கோ வீட்லேயே ஒரு நல்ல ஒரு பூஜை பண்ணாங்கன்னா ச பூஜை முடிஞ்ச உடனே ஒரு பெரிய சண்டை நடக்கும் வீட்டில். எதிர்மறையான வார்த்தைகளை அடிக்கடி பேசுவாங்க. அவங்க புலம்பலாகவே இருக்கும் அவங்க வார்த்தைகள், எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அது அது மூலம் மற்றவங்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. காசிப் பேசுவாங்க மற்றவங்கள பற்றி, அடுத்தவங்கள பற்றி இவங்க தேவையில்லாத விஷயம், இவங்க விஷயத்தெல்லாம் விட்டுட்டு அடுத்தவங்கள பற்றி தவறான விஷயங்களை பேசுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுவாங்க. இவங்க இவங்களுக்கெல்லாம் கர்மா சும்மாவே விடாது. நமக்கு ஒரு விஷயம் நம்மளை கூட நிறைய யூடியூப் பார்க்குறோன்னா நமக்கு அது தேவையாக இருந்தால் அதை பார்க்கலாம். சொல்லியிருக்கிற விஷயம் நமக்கு வந்து நல்லதாகவே கூட நடந்துருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை கடந்து போயிடணுமே விட தவிர அதுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்க எல்லாருக்குமே கர்மா நிச்சயமாக உண்டு. தேவையில்லாமல் அவங்களுக்கு சம்மந்தப்படாத ஒரு யூடியூப் பார்க்குறதே அவங்களுக்கு ஒரு கர்மா. இதில் அதில் வந்து நெகட்டிவ் கமெண்ட்டு போடுறாங்கன்னா அவங்க எல்லாமே நெகட்டிவான ஆளுங்க, அவங்க எல்லாமே பெரிய பாதிப்பில் இருக்கிறவங்க தான். இந்த மாதிரி சிந்தனைகள் நெகட்டிவாக அவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே வந்து நெகட்டிவ் தாட்ஸை, நெகட்டிவ் திங்கிங்கை உருவாக்குறது, நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்குறது. ரெண்டாவது வந்து சீரியல் எங்கெல்லாம் பார்க்குறாங்களோ அங்கேயும் வந்து இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், சண்டை, அழுக, அழுதுகிட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து சொன்ன நினச்சதுக்கெல்லாம் அழுவாங்க. அதே மாதிரி வந்து குழந்தைங்களை நெகட்டிவாக திட்டுறது, இந்த மாதிரி நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே கரெக்ட் பண்ணிவிட்டு அந்தந்த அன்னைக்கு அந்தந்த வேலைகளை ப்ராப்பராக செய்கிறது, நம்ம என்னைக்கு என்ன வேலை செய்யணுங்கிறத ஒரு கோட் பண்ணி நோட் பண்ணி எழுதி வச்சு ப்ராப்பராக செய்யுது. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட இந்த நாள் இந்த வேலையை செய்வேன், இந்த டைமுக்கு செய்வேன் அப்படிங்கிற அந்த பர்ஃபெக்ஷனை கொண்டு வர்றது. வீட்டை வந்து சால்ட்டு போட்டு மாப் பண்ணுறது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸ்வீட் செஸ்ட்நட் அப்படின்னு சொல்லி மலர் மருந்து ஒன்று இருக்குது, அது போட்டு மாப் பண்ணுறது, நல்ல வாசனையான பூக்களை வந்து படங்களுக்கு போடுறது. அதே மாதிரி நிறைய பூஜை அறையை நிறைய பெருசாக வச்சு ஒரு ஐம்பது படமெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரு பெருமாள் படம்னா ஒரு பெருமாள் தான் இருக்கணும். நான் பார்த்துருக்கேன், நான் ஒரு வீட்டில் பார்த்தேன் வாஸ்து கன்சல்டிங் போனப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது பெருமாள் படம் வச்சுருந்தாங்க. இருக்கிறதுலே பெரிய பெரிய, ஏன்னா பெருமாள் படம் வச்சா நிறைய பணம் வரும் அப்படின்ட்டு இந்த மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது வந்து வாஸ்து அப்படின்னா பணம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினைப்பாங்க. நிச்சயமாக பணத்துக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை. ப்ராப்பர் வாஸ்து இருந்தால் ப்ராப்பரான சிந்தனை, நல்ல தூக்கம், தெளிவான மனநிலை, ஒழுக் ஒரு அன்பான ஒரு குடும்பம். அதன் பிறகு நம்ம நல்லா உழைக்க போகிறோம், நல்ல வேலை பார்க்க போகிறோம், ஒரு கோல் செட் பண்ணி நம்மளோட வேலைகளை செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை மனசில் ஃபஸ்ட்டு கொண்டு வரோம். அதன் பிறகு வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சியை பார்க்க முடியும். இதுதான் வாஸ்து.
அம்மா, இப்ப என்னன்னா ஒரு சில வீடுகள்ல வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கும். அந்த வீட்டோட ஓனர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ இந்த வீட்டுல வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை காலி பண்ணிட்டு அவங்க வேற வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா இந்த வீட்டை யாருக்காவது வாடகைக்கு விடுவாங்க. அப்ப அந்த வாஸ்து வாடகைக்கு வரவங்களையும் அஃபெக்ட் பண்ணுமாமா?
நிச்சயமாக பண்ணுங்க. ஏன்னா பேசிக்காக வாஸ்து படித்தவங்க இந்த பஞ்சபூத தத்துவம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு புக்கு வாங்கி படிச்சுட்டு வடகிழக்கில் இது இருக்கணும் அப்படி படிச்சுட்டு பார்க்குறவங்க ஒரு கோஷ்டி இருக்குது. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆறு விதிகள்னு வச்சுருப்பாங்க. இந்த விதிகள் இருந்தால் ஓகே, ஒரு வீடு பர்ஃபெக்ட், இதுதான் எங்களோட பிரம்மாண்டமான வாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஏன்னா அது போல் வாஸ்து அந்த மாதிரி விதிகள் ஆறு விதிகளை வச்சு வா வீடு கட்டினவங்களுக்கெல்லாம் இப்போ நான் போய் கரெக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாஸ்து சரியில்லை அப்படின்னோன்னா அந்த ஆறு விதிகளை ஃபாலோ பண்ணுற வாஸ்து கன்சல்டன்ட்டுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போனவுடனே கரெக்ஷனே சொல்ல மாட்டாங்க. சொன்ன அதாவது போன உடனே அவங்கள என்ன சொல்லிடுவாங்க, இந்த வீட்டை இந்த வீட்டில் இந்தந்த பிரச்சனைகள் இருக்குங்க, நீங்கள் வீட்டை காலி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களும் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த வாஸ்து கரெக்ஷனை அங்கே பண்ணாமல் வேற ஒரு குடும்பத்தை அங்கே குடி வைப்பாங்க, அவங்களையும் பாதிக்கும். இப்போ நானும் சொல்கிறேன், ஒரு வீட்டை வந்து கரெக்ஷன் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வீடுங்கிற கான்செப்டில் நீங்கள் குடியிருந்து கரெக்ட் பண்ணிக்கங்க, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துங்க, பொறுமையாக ஒவ்வொன்றா வாஸ்து கரெக்ஷனை பண்ணுங்க அப்படிங்கிற கான்செப்டில் தான் நான் சொல்லுவேன். எங்கேயுமே வீடு காலி பண்ணுங்கன்னு ninety nine point nine percent சொல்ல மாட்டேன். ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து தவிர்க்கவே முடியாது. ஆனால் நீங்கள் கரெக்ஷன் பண்ணாமல் வீட்டை அடுத்தவங்களுக்கு வாடகைக்கு விடக்கூடாது, அடுத்தவங்கள குடி வைக்கக்கூடாதுங்கிற கான்செப்ட் நிச்சயமாக சொல்லுவேன். ஏன்னா அந்த ஒரு தென்மேற்கு, உதாரணத்துக்கு ஒரு தென்மேற்கு பாதிப்பு இருக்குது, அந்த இடத்துல ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அந்த வீடு அப்படியே விட்டுருங்கிறதெல்லாம் கான்செப்ட். அது யாரு என்ன ஏழை பணக்காரன் யாருன்னே பார்க்கறது கிடையாது. இந்த வாஸ்து அந்த வீட்டில் யா எந்த குடும்பம் குடியிருக்கோ அவங்களுக்கு அதுக்குண்டான பலனை கொடுத்துட்டே தான் இருக்கும். அப்போ வாஸ்து கரெக்ஷன் ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீடு காலி பண்ணிட்டு வாஸ்து கரெக்ஷன் பண்ணாமல் ஒருத்தரை குடி வச்சா அங்கேயும் இந்த பாதிப்பு தொடரும். அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சப்போஸ் அவங்களால காலி கரெக்ஷன் பண்ண முடியாத காலி பண்ணியிருந்தா கூட அந்த வீட்டில் யார் குடியிருக்கணுங்கிற கான்செப்ட் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு கணவனை இழந்த மனைவியோ, மனைவியை இழந்த கணவனோ, அல்லது ஆண் வாரிசுகளே எல்லாரும், அல்லது பெண் வாரிசுகளே எல்லாரும் அங்கே வந்து அந்த வீட்டோட வாஸ்து யாரை பாதிக்க போகுது, பெண்களை பாதிக்குதா, ஆண்களை பாதிக்குதா, குடும்ப தலைவரை பாதிக்குதா, குடும்ப தலைவியை பாதிக்குதா, இல்லை முதல் பெண் வாரிசா முதல் ஆண் வாரிசாங்கிற கான்செப்டை அங்கே செயல்படுத்தி அந்த பாதிப்பு யாரை பா பாதிக்குது அப்படிங்கிற அந்த சின்ன கரெக்ஷனை வீட்டுக்கு வெளியில் பண்ணிட்டு அந்த இடத்துல குடியிருக்கும்போது அந்த வாஸ்து வந்து அது கடந்து போகிற ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்துரும். இது எல்லாம் முழுக்க முழுக்க ரொம்ப வாஸ்து அப்படிங்கிறது ஏதோ புக்கு படிச்சுட்டு வா, இது முழுக்க முழுக்க அறிவு சார்ந்த அறிவியல் சார்ந்த விஷயம். அங்கே வந்து நம்மளோட ஒவ்வொரு வீடும் ஒரு விஷயத்த சொல்லும் நமக்கு. அப்படி மூச்சு விட முடியாமல் திணறிட்டு இருக்கும். அங்கே போகும்போது அந்த வீடு என்கிட்ட பேசும், இந்த பிரச்சனை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிரச்சனை வந்து அந்த குடும்பத்து பிரச்சனையாக அதுக்கப்புறம் நான் எடுத்து சொல்லணும். அவங்க எனக்கு எதுவுமே சொல்ல தேவையில்லை. அவங்களுக்கு உண்டான கிளாரிட்டியை நம்ம கொடுத்துட்டு இந்த கரெக்ஷன் பண்ணுனா உங்களுக்கு இது நடக்கும், இது நடக்கிறதுக்கு பேசிக்காக உங்களோட மனநிலையில் மாற்றம் கொண்டு வரணும். அப்போ ஏற்கனவே பதிவுகள் உங்கள் சக்கராசில் உங்கள் மனசில் இருக்கும். இந்த நெகட்டிவ் பதிவுகளெல்லாம் எரேஸ் பண்ணுறதுக்கு மலர் மருந்துகளை எடுத்துங்க, நம்பர்ஸ் எழுதுங்க, சுவிட்ச் வேர்ட்ஸ் எழுதுங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விஷயம் கடந்து போகணும்னா ஒரு லைஃப் கோச் மாதிரி அந்த இடத்துல வேலை பார்க்கணும். வாஸ்து கன்சல்டண்ட்டாக போய் நீ இதை மாற்று அதை மாற்றுட்டு மட்டும் வந்துச்சா சொல்லிட்டா ரிசல்ட் எடுக்க முடியாது. லைஃப் கோச் அவங்களோட லைஃப் அப்படி புரட்டி போடுற அளவுக்கு நம்ம டெக்னிக்காக அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லணும். சொல்லும்போது பாதி பேர் உள் வாங்க மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு எல்லாமே நெகட்டிவாக பதிவாயிருக்கு. அந்த பதிவுகளை மாற்றுறதுக்கு தான் மலர் மருந்துகள், நம்பர்ஸு, இதெல்லாம் என்னென்னா அவங்க மூளை சலவை, பிரெயின் பிரெயினில் உள்ள அவங்களோட மனசில் உள்ள நெகட்டிவிட்டி எல்லாம் கிளென்சிங் பண்ணும் இந்த யூனிவர்ஸ் ஃபஸ்ட்டு. அதன் பிறகு நல்ல விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப விஸ்வரூப வெற்றி. இப்போ எல்லாருமே அம்மா நாங்களும் விஸ்வரூப வெற்றி அடையணும் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்மளோட வார்த்தையில் ஒரு மாற்றம், ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம்னு சொல்லி நிறைய இடங்கள்ல ரிசல்ட் கிடைக்குதுங்கம்மா. ஏன்னா முன்னாடி வந்து வாஸ்து அப்படின்னா இன்றைக்கி ஒரு மாடிப்படி இடிங்கன்னா அவங்க ரெண்டு மாடி கட்டியிருப்பாங்க, நம்ம சொல்லிட்டு வந்துடலாம் ஈஸியாக. மாடிப்படி இடிக்க முடி இடிக்கலாம், இடிக்கிறவங்க கூட இடிக்கிறாங்க. அந்த பில்டிங் தாங்குமா, நிறைய விஷயங்கள், ஒரு பில்லரை எடுக்கணும், எடுக்க முடியுமான்னு ஒரு இன்ஜினியர் வரணும். இதுக்கெல்லாம் கால தாமதங்கள். அதுக்கப்புறம் சரி பண்ணுறதுக்கு பணம் வேணும், அந்த பணத்துக்காக கொஞ்ச நாள் காத்திருக்கிறது. இந்த மாதிரி நாள் கடத்தவே கூடாது. வாஸ்து தவறுன்னு தெரிஞ்சிட்டோம்னா இம்மீடியட் சொல்யூஷன். அன்னைக்கு வாஸ்து கன்சல்டன்ட் வச்சு பார்த்தோம்னா இன்னைக்கே செய்யணும், இன்றைக்கே செய்யணும். குறைந்தபட்சம் தொண்ணூறு நாட்களுக்குள்ளே ரிசல்ட் எடுத்து போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பான ஒரு மிராக்கிள் ரிசல்ட் கொடுக்கறது தான் saravanadevi இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன்.
மேம், இப்போ நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய சைட் விசிட் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வாஸ்து குறைபாடு இருக்க வீட்டில் negative energy அதை எப்படி வெளியேற்றணும் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போகிறது இதுக்கான தீர்வு கிடையாது, அதை சரி பண்ணுறது தான் தீர்வுங்கிற மாதிரியான வாஸ்து சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் இந்த எபிசோடில் தீர்வு கொடுத்துருக்கீங்க. நிச்சயமாக இந்த தகவல்கள் எங்களுடைய நேயர்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும். இந்த நேர்காணல் மிகச்சிறப்பான நேர்காணலாக இருந்துச்சு. நன்றிம்மா.
நன்றிங்கம்மா.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.